அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, நவராத்திரி நவராத்திரியில மிக சிறப்பாக ஒன்பது நாட்களும் நாம் வழிபாடு செய்தால் முப்பெரும் தேவியரின் பரிபூர்ணமான அருளாசிகள் கிடைக்கும். சூழ்நிலையின் காரணமாக உடல்நிலை, சூழ்நிலை, பொருளாதார நிலை, வேலைப்பளு இது போன்ற காரணங்களால் நவராத்திரி பூஜை செய்ய முடியாதவர்களுக்கு ஓர் அற்புதமான மாற்று வழி ஏழு வரி மந்திரம். இந்த ஏழு வரி மந்திரத்தை நவராத்திரி நாளில் காலையில மாலையில நீங்க சொல்லும் பொழுது, தினமும் காலையில ஒரு முறை மாலையில ஒரு முறை சொன்னா கூட போதும். அப்படி சொல்லும் பொழுது நவராத்திரி பூஜை செய்த பரிபூரணமான அருள் நிச்சயமாக கிடைக்கும். முப்பெரும் தேவியரின் பரிபூர்ணமான அருள் கிடைக்கும். அற்புதமான மந்திரம், Kanchi mahaperiyava அருளிய அருமையான ஒரு மந்திரம். மந்திரத்தை தெரிந்து கொள்வதற்கு முன்பாக ஒரு அறிவிப்பு. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடத்தின் தீப திருநாள், அதாவது தீபாவளி, பதினோரு அற்புதமான ஆன்மீக பொருட்களை கொண்டு குபேர லக்ஷ்மி தாய்க்கு கலசம் கட்டி குபேர லக்ஷ்மி பூஜை செய்ய தயாராகி கொள்ளுங்கள். ஒரு நாள் ஒரு நாள் கலசம் கட்டி பூஜை செய்யணும். இந்த அற்புதமான பூஜை எப்படி செய்யணுங்கிறது நம்ம சேனல்ல விரிவாக விரைவில் பதிவிடப்படும். இந்த பதினோரு அற்புதமான ஆன்மீக பொருட்கள் கொண்ட குபேர லக்ஷ்மி கலச செட்டுக்கு பதிவுகள் தொடங்கிவிட்டது. தேவைப்படுவோர் வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். இப்பொழுது உங்களுக்கு ஒரு மந்திரத்தை தரப்போகின்றேன். நவராத்திரி காலங்களில் காலையில ஒரு முறை, மாலையில ஒரு முறை சொல்லலாம். அல்லது காலையில பதினோரு முறை, மாலை பதினோரு முறை இந்த மந்திரத்தை சொல்லலாம். நிச்சயமாக அற்புதமான பலன் கிடைக்கும். ஸ்ரீ Lalitha Sahasranamam முழுமையாக படித்த பலனும் அருளும் கிடைக்கும். ஏழு வரி மந்திரம். ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ அன்னதாயை நமக. ஓம் ஸ்ரீ வசுதாயை நமக. ஓம் ஸ்ரீ சசாமர ரமாவாணி ஷௌவ்ய தக்ஷிண சேவிதாயை நமக. ஓம் ஸ்ரீ கடாட்ச கிங்கரி பூத கமலா கோடி சேவிதாயை நமக. ஓம் ஸ்ரீ சிவ சக்தியைக்ய ரூபிண்யை நமக. ஓம் ஸ்ரீ லலிதாம்பிகாயை நமக. இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இந்த அற்புதமான ஸ்ரீ லலிதா சப்த நாமாவளி பதிவிடப்பட்டுள்ளது. அதை பார்த்து எழுதி வச்சுக்கோங்க.
தினமும் ஒரு முறை சொன்னால் கூட போதுமானதுங்க. அற்புதமான பலன்களை அள்ளித்தரக்கூடிய அருமையான சப்த நாமாவளி, மகா பெரியவா சொன்ன அருமையான நாமாவளி. நவராத்திரி காலத்துல பூஜை செய்ய முடியாதவர்கள் இந்த மந்திரத்தை சொன்னால் கூட போதுமானது. அந்த பலன் அப்படியே கிடைக்கும். இந்த சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் இந்த ஆடியோவை பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அன்பான சொந்தங்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிறக்க இருக்கின்றது. தினம் ஒரு மந்திரம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்ற அற்புதமான வாட்ஸ்அப் குழுவுக்கு பதிவுகள் தொடங்கிவிட்டது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக தகவலோடு சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.